நாகூம் அதிகாரம் ஒன்று. நினிவேயை குறித்த இறைவாக்கு. எல்கோசை சார்ந்த நாகூம் கண்ட காட்சி நூல். நினிவேயின் மீது ஆண்டவர் சினம் கொள்ளல். ஆண்டவர் அநீதியை பொறாத இறைவன், பழிவாங்குபவர். ஆண்டவர் பழிவாங்குபவர், வெகுண்டெழுபவர், தம் எதிரிகளை பழிவாங்குபவர், தம் பகைவர் மீது சினம் கொள்பவர். ஆண்டவர் விரைவில் சினம் கொள்ளார், ஆனால் அவர் மிகுந்த ஆற்றலுள்ளவர். அவர் குற்றவாளிகளை எவ்வகையிலும் பழிவாங்காமல் விடமாட்டார். சுழற்காற்றிலும் புயல் காற்றிலும் அமைந்துள்ளது அவர் வழி. மேகங்கள் அவர் தம் காலடியில் எழுகின்ற புழுதி படலம். அவர் கடலை அதட்டி வற்ற செய்கின்றார், ஆறுகளையெல்லாம் வற்றி போக செய்கின்றார். பாசானும் கர்மேலும் காய்ந்து போகின்றன, லெபனோனின் மலர்கள் வாடி போகின்றன. அவர் முன்னிலையில் மலைகள் அதிர்கின்றன, குன்றுகள் கரைகின்றன. நிலமும் உலகும் அதில் குடியிருக்கும் அனைத்தும் அவர் முன்னிலையில் நடுநடுங்குகின்றன. அவரது கடும் சினத்தை எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார்? அவர் கோபத்தீயின் முன் நிற்பவன் யார்? தீயை போல் அவரது கோபம் கொட்டுகின்றது, பாறைகளும் அவர் முன் தவிடுபொடியாகின்றன. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரன் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். தம் எதிரிகளை பொங்கி எழும் வெள்ளத்தின் நடுவே முற்றிலும் அழித்திடுவார். தம் பகைவர்களை இருளுக்குள் விரட்டி அடிப்பார். ஆண்டவரை பற்றி நீங்கள் நினைப்பது என்ன? அவர் முற்றிலும் அழித்து விடுவார். தீமை மீண்டும் தலை தூக்காது. குடிவெறியில் மயங்கி கிடக்கும் அவர்கள் பின்னி கிடக்கும் முட்புதர் போலும் காய்ந்த சருகு போலும் முற்றிலும் எரிந்து போவார்கள். ஆண்டவருக்கு எதிராய் திட்டம் தீட்டி தீய ஆலோசனைகளை கூறுபவன் உன்னிடமிருந்து தோன்றினான். ஆண்டவர் கூறுவது இதுவே: அவர்கள் வல்லவர்களாயினும் பெரும் தொகையினராயினும் வெட்டி வீழ்த்தப்பட்டு அழிந்து விடுவார்கள். உன்னை நான் இதுவரை துன்புறுத்தி இருந்தாலும் இனிமேல் உன்னை துன்புறுத்த மாட்டேன். இப்பொழுதே உன் மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்து விடுவேன். ஆண்டவர் உன்னை பற்றி இட்ட தீர்ப்பு இதுவே. உன் பெயரை தாங்கும் வழிமரபே இல்லாமல் போகும். உன் தெய்வங்களின் கோவிலில் உள்ள செதுக்கிய சிலைகளையும் வார்ப்பு படிமங்களையும் அழிப்பேன். நானே உனக்கு அங்கு புதைகுழி வெட்டுவேன். ஏனெனில் நீ வெறுக்கத்தக்கவன். வெற்றி வெற்றி என்று முழங்கி நற்செய்தி அறிவிப்பவனின் கால்கள் மலைகளின் மேல் தென்படுகின்றன. யூதாவே, உன் திருவிழாக்களை கொண்டாடு, உன் பொருத்தனைகளை நிறைவேற்று. ஏனெனில் தீயவன் உன் நடுவில் இனி வரவே மாட்டான். அவன் முற்றிலும் அழிந்து விட்டான். நாகூம் அதிகாரம் இரண்டு. நினிவேயின் வீழ்ச்சி. உன்னை சிதறடிப்பவன் உனக்கு எதிராய் வருகின்றான். கோட்டை மதில்களில் வீரர்களை நிறுத்து, வழிகளில் காவலர்களை அமர்த்து. உம் இடையே வரிந்து கட்டிக்கொள், உன் படை வலிமையை மிகுதிப்படுத்து. இஸ்ரவேலின் மேன்மை போலவே யாக்கோபின் மேன்மையை ஆண்டவர் மீண்டும் நிலைநாட்டுகின்றார்.
கொள்ளைக்காரர்கள் அவர்களை கொள்ளையடித்தனர். அவர்களின் திராட்சை கொடிகளையும் அழித்து போட்டனர். எதிரியுடைய வீரர்களின் கேடயங்கள் சிவப்பானவை. அவனுடைய போர் வீரர் செந்நிற ஆடை உடுத்தியுள்ளனர். போரணியில் இயங்கும் தேர்ப்படையிலிருந்து தீப்பொறி பறக்கின்றது. குதிரைகள் போருக்கு துடிக்கின்றன. வெறிபிடித்தவனைப் போல் தேர்கள் தெருக்களில் ஓடுகின்றன. திறந்த வெளியில் அவை அங்கும் இங்குமாய் விரைகின்றன. தீப்பந்தங்களைப் போல சுடர்விடுகின்றன. மின்னலைப் போல பாய்கின்றன. படைத்தலைவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் செல்லும் போது இடறுகின்றார்கள். கோட்டை மதில் நோக்கி விரைந்தோடுகின்றார்கள். காப்பு கருவி அமைத்தாயிற்று. ஆறுகளின் மதகுகள் திறந்துவிடப்பட்டன. அரண்மனை இடிந்து கரைந்தது. அரசி அணிகள் களைய பெற்று நாடு கடத்தப்படுகின்றாள். அவளுடைய பணிப்பெண்கள் புறாக்களைப் போல பெருமூச்செறிந்து மாரடித்து புலம்புகின்றார்கள். உடைத்து கொண்ட குளம் போல ஆனது நினிவே நகர். நில்லுங்கள், நில்லுங்கள் என அவர்கள் அலறுகிறார்கள். ஆனால் எவனும் திரும்பி பார்க்கிறதில்லை. வெள்ளியை கொள்ளையடியுங்கள், பொன்னை கவர்ந்து கொள்ளுங்கள். கருவூலங்கள் மிக பெரியவை. அங்குள்ள விலை உயர்ந்த பொருள்களுக்கு அளவே இல்லை. வெறுமை, பாழ், அழிவு, உள்ளம் சோர்ந்து விட்டது. கால்கள் தள்ளாடுகின்றன. திகில் அனைவரையும் முற்றிலும் ஆட்கொள்கிறது. முகங்கள் எல்லாம் வெளிரி போகின்றன. சிங்கங்களின் குகை எங்கே? சிங்கக்குட்டிகள் உலாவும் உறைவிடம் எங்கே? அச்சமின்றி இருந்த தன் குட்டிகளுக்கு அது இரை தேடி கொணர்ந்து போட்ட இடம் இதுவன்றோ? சிங்கம் தன் குட்டிகளுக்கும் பெண் சிங்கத்திற்கும் தேவையான அளவு இரையை பீறி கிழித்து இரையினால் தன் உறைவிடங்களையும் கிழித்த சதையால் தன் குகைகளையும் நிரப்பிற்று. இதோ படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், உனக்கு எதிராக நான் எழும்புவேன். உன் தேர்களை சுட்டு சாம்பலாக்குவேன். உன் இளம் சிங்கங்கள் வாளுக்கு இரையாகும். நாட்டில் உனக்கு இரை இல்லாதபடி செய்வேன். உன் தூதர்களின் குரலை இனி யாரும் கேட்க மாட்டார்கள். நாகூம் அதிகாரம் மூன்று. இரத்தக்கரை படிந்த நகருக்கு ஐயோ கேடு! அங்கு நிறைந்திருப்பதெல்லாம் பொய்களும் கொள்ளை பொருளுமே. சூறையாடலுக்கு முடிவே இல்லை. சாட்டையடிகளின் ஓசை, சக்கரங்களின் கிரிச்சிடும் ஒலி, தாவி பாயும் புரவிகள், உருண்டோடும் தேர்கள், குதிரை வீரர்கள் பாய்ந்து தாக்குகின்றனர். வாள் மின்னுகின்றது, ஈட்டி பளபளக்கின்றது. வெட்டுண்டவர்கள் கூட்டமாய் கிடக்கின்றனர். பிணங்கள் குவிந்து கிடக்கின்றன. செத்தவர்களுக்கு கணக்கே இல்லை. அந்த பிணங்கள் மேல் மனிதர் இடறி விழுகின்றனர். அழகும் கவர்ச்சியும் நிறைந்தவளாய் தன் வேசித்தனங்களால் மற்ற வேற்றினத்தாரையும் தன் மயக்கும் கவர்ச்சியால் பல இனங்களையும் ஏமாற்றிய அந்த விலைமகளின் எண்ணற்ற வேசித்தனங்களே இதற்கு காரணம். இதோ படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், உனக்கெதிராக நான் எழும்புவேன். நீ உடுத்தி இருக்கும் ஆடையை உன் முகத்துக்கு மேலாக தூக்குவேன். மற்ற வேற்றினத்தார் உன் திறந்த மேனியை, அரசுகள் உன் அவமானத்தையும் பார்க்கும்படி செய்வேன். அருவருப்பானவற்றை உன் மீது எறிவேன். உன்னை இகழ்ச்சியுடன் நடத்தி பகடி பொருள் ஆக்குவேன். உன்னை நோக்குவோர் எல்லோரும் உன்னிடமிருந்து பின்வாங்கி நினிவே பாழாய்ப்போனது, அவளுக்காக புலம்புவோர் யாரேனும் உண்டோ என்று சொல்வார்கள். உன்னை தேற்றுவோரை எங்கே தேடுவேன்? நைல் நதியின் கரையருகில் நீரால் சூழப்பட்ட கடலை அரணாகவும் தண்ணீரை மதிலாகவும் கொண்ட தீப்சு நகரை விட நீ சிறப்புற்று இருந்தாயோ? எத்தியோப்பியாவும் எகிப்தும் அந்த நகருக்கு வலிமையாயிருந்தன. அதன் வலிமைக்கோ எல்லை இல்லை. பூத்தும் லிபியாவும் அதற்கு துணையாயிருந்தன. இருந்தும் அதன் மக்கள் சிறைபிடிக்கப்பட்டு அடிமைகளாய் நாடு கடத்தப்பட்டனர். அதன் குழந்தைகள் தெருக்கள் தோறும் மோதி அடிக்கப்பட்டனர். அதன் உயர்குடி மக்கள் மேல் சீட்டு போடப்பட்டது. அதன் பெரிய மனிதர் அனைவரும் சங்கிலிகளால் இறுக கட்டப்பட்டனர். நீயும் குடிவெறியில் மயங்கி கிடப்பாய். நீயும் உன் பகைவரிடமிருந்து தப்புமாறு புகலிடம் தேடி அலைவாய். உன் அரண்கள் யாவும் முதலில் பழுத்த கனிகள் நிறைந்த அத்தி மரங்களுக்கு ஒப்பானவை. அந்த மரங்களை பிடித்து உழுக்கும்போது பழங்கள் தின்பதற்கு வாயில் விழும். உன் போர் வீரர்கள் உன் பெண்களை போன்றவர்களே. உன் நாட்டு வாயில்கள் பகைவர்களுக்காக திறந்து கிடக்கின்றன. உன் தாழ்பாள்கள் நெருப்புக்கு இரையாயின. முற்றுகை நாள்களுக்காக தண்ணீர் சேமித்து வை. உன்னுடைய அரண்களை வலிமைப்படுத்து. களிமண்ணை பிசைந்து சேராக்கு. செங்கல் அறுக்க சட்டங்களை எடு. ஆயினும் நெருப்பு உன்னை விழுங்கும். வாளால் நீ வெட்டுண்டு மடிவாய். வெட்டுக்கிளி போல் அது உன்னை விழுங்கிவிடும். வெட்டுக்கிளி போல் நீங்கள் பலுகுங்கள். பச்சை கிளி போல் நீங்கள் பெருகுங்கள். விண்மீன்களை விட மிகுதியாக உன் வணிகர்களை பெருக செய்தாய். இந்த வெட்டுக்கிளிகள் இறக்கையை விரித்து பறந்தோடிவிடும். உன் காவல் வீரர்கள் பச்சை கிளிகளுக்கும் உன் அரசு அலுவலர் வெட்டுக்கிளி கூட்டத்திற்கும் ஒப்பானவர். குளிர்ந்த நாளில் அவை வேலிகள் மேல் உட்கார்ந்துள்ளன. கதிரவன் எழுந்ததும் பறந்தோடி விடுகின்றன. அதன் பின் அவை இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாது. அசீரிய மன்னனே, உன் ஆயர்கள் துயில் கொண்டனர். உன் படைத்தலைவர்கள் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். கூட்டி சேர்க்க யாருமின்றி உன் மக்கள் மலைகளில் சிதறி போயினர். உன் காயத்துக்கு மருந்தில்லை. உன் புண் குணமாகாது. உன்னை பற்றிய செய்தி கேட்கும் யாவரும் கைகொட்டுவர். ஏனெனில் உன் இடைவிடாத கொடுமையால் துன்புறாதவர் ஒருவரும் இல்லை.